எல்லோரும் ஒரே வழியில்தான் பிறக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் சில அல்லது பல கட்டங்களில் தம்மை சுற்றி நடக்கிற செயல்கள் மனதுக்கு வருத்தம் கொடுக்கிறது. அந்த செயல்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நாம் காரணம் இல்லை. இப்படி இருக்கையில் இந்த கஷ்டம் தனக்கு ஏன் வந்தது? இப்ப இது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பிரச்சனைங்கிறதெல்லாம் வந்து வெளியே இருக்கா உள்ள இருக்கான்னு சொல்லி பார்த்தா, உள்ள நாம எப்படி எடுத்துக்கிடுறோங்கிறதுலதான் பிரச்சனை இருக்கு. வெளியே உள்ளது பிரச்சனைங்கிறது வந்து அது பிரச்சனையா எடுத்தா பிரச்சனை தான், பிரச்சனையா எடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை. இப்ப உதாரணமா இப்ப நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 வருஷம் வெளிநாட்டுல இருந்துட்டு 11வது வருஷம் நீங்க நம்ம நாட்டுக்கு வாரீங்க. வரும்பொழுது நீங்க வரும்போது உங்க கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட்டை நீங்க ரோட்ல சந்திக்கிறீங்க. சந்தோஷத்துல கையை பிடிச்சி எப்படி நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவர் என்ன பண்றாருன்னா பலாருன்னு உங்க கன்னத்துல அரைஞ்சு உங்களை திட்டுறாரு. உங்களுக்கு ரொம்ப அவமானமாயிருது, ரொம்ப வருத்தமாயிருது. நம்ம 10 வருஷம் கழிச்சு எவ்வளவு ஆசையா அவரை போய் கையை கொடுத்தோம், அவர் இப்படி இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லி ஒரு வருத்தத்துல நீங்க என்ன பண்ணனே தெரியாம நீங்க பாட்டுக்கு அப்படியே போயிடுறீங்க. அடுத்த தெருவில் இன்னொரு நண்பர் வர்றாரு. கையை கொடுக்கறதா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்க. ஏன்னா இவர்கிட்ட கை கொடுத்தாலும் இவரும் பலாருன்னு வச்சிடக்கூடாதுன்னு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, அந்த முதல் அவருக்கு உங்களுக்கு கன்னத்துல அரைஞ்சவரை பத்தி சொல்றாரு. நம்ம கூட படிச்ச இப்படி ஒரு ஃப்ரெண்டு தெரியுமா உனக்கு, இப்ப 2 மாசமா மென்டல் டிசார்டர் ஆயிட்டாரு பாத்துக்கிடுங்க, பாவம் தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காரு, யாரை கண்டாலும் அடி உதனிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு நீ சொல்லி சொன்ன உடனே நமக்கு மனசு அப்படியே அப்படியாடா பாவமே சொல்லி ஆயிடுது. இப்ப அவர் வந்து சுயபுத்தியோட நம்மளை அடிச்சாருன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவர் வந்து டிசார்டர்ல அடிச்சிட்டாருன்னு நினைக்கிற உடனே அது வந்து போயிருது. செயல் மாறல, செயல் அதே செயல் தான். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் சுயபுத்தியில இருக்கிறாருன்னு எடுத்தான்னு சொன்னா அது நமக்கு வேதனையா இருக்கு. அவரும் மைண்டல் டிசார்டர்ல அடிச்சாருன்னு சொன்னா அவர் வேதனை எல்லாம் போயிடும், போன இடம் தெரியாம போயிடும். இப்ப இதெல்லாம் நம்ம மைண்டில் எடுத்துக்கிடுறோம். அப்ப மனசு வந்து எப்படி எடுத்துக்கிடுதோ அதுதான் பிரச்சனை. புற பிரச்சனை பிரச்சனையே இல்லை. நீங்க மைண்ட்லயே மைண்ட் அளவுல ஓகே ஆயிட்டீங்கன்னா பிரச்சனைங்கிறதெல்லாம். இதனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா ஞானிகள் படாத கஷ்டம் இல்லை. ஞானிகள் எத்தனையோ வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள்லாம் படத்தான் செய்யறாங்க. ஆனா சைக்கலாஜிக்கலா அவங்க ஃப்ரீயா இருக்கிறனாலதான் அவங்க வந்து ஞானின்னு சொல்றோம், அவங்க சுதந்திரம் லிபரேஷன்ல இருக்கிறோம்னு சொல்றோம். அப்போ வந்து வெளியுள்ள சூழ்நிலையினால ஒருத்தருடைய இதுகள் வந்து அவங்க எப்படி இருக்கிறாங்கிறது இல்லை, சைக்கலாஜிக்கலா எப்படி இருக்காங்கிறது. சைக்கலாஜிக்கலா லிபரேஷனா இருந்தான்னு சொன்னா சூழ்நிலைங்கிறது ரெண்டாம் பட்சம் ஆயிடும். சூழ்நிலை நீங்க எதிர்கொள்ள தான் செய்யணும், என்ன செய்யணுமோ அதை செய்யத்தான் செய்யணும். சைக்கலாஜிக்கலா நீங்க உங்களை அப்படியே லிபரேட் ஆயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாமே வேற பரிமாணத்துக்கு போயிடும்.
அறிவு உணர்ச்சியை பற்றி பேசினீர்கள். நீங்கள் விவரித்த கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் இதுதானா அல்லது வேற? இப்ப நான் வந்து என்னன்னு சொன்னா, சப்கான்சியஸ் மைண்டுங்கிறதெல்லாம் நம்முடைய இயல்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்பு இருக்கும். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதை பத்தி நம்ம இப்ப நமக்கு என்னன்னு சொன்னா அது வெளிப்படுறது, கான்சியஸ் மைண்டா வெளிப்படுறதுல தான், வெளிப்பட்ட இடத்துல தான் பிரச்சனை வருது. அப்ப அந்த வெளிப்பட்ட இடத்துக்கு நம்ம கான்சியஸ் மைண்டை மட்டும்தான் பேசணும், சப்கான்சியஸ் மைண்டே நம்ம பேசணும். அது நம்ம ஒரு விளக்கம் சொல்றது நம்முடைய நூல்களில் கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்டை பத்தி ரெண்டையும் பத்தி கிளாசிஃபை பண்ணி பேசியிருப்போம். இப்போ அது வந்து ஒரு விளக்கம் சொல்றதுக்கு நம்ம சில விஷயங்களெல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கும். ஆனா இப்போ நம்ம டீல் பண்றது பிராக்டிக்கலா நம்ம டீல் பண்றது எங்கன்னு சொன்னா அந்த கான்சியஸ் மைண்டை மட்டும்தான். நம்ம வெளிப்பட்ட பகுதியை மட்டும்தான் டீல் பண்றோம். அறிவும் அறிவும் முரண்பட வாய்ப்புள்ளதா? அதனால் குழப்பம் உண்டாகும் வாய்ப்புள்ளதா? இல்லை, இப்ப நீங்க வந்து அறிவும் அறிவும் முரண்படுறதுன்னு சொன்னா தானே அந்த முன்னேற்றங்கிறதே வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒருத்தர் சொல்றதை வந்து நீங்க அப்படியே ஏற்றுடணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து உங்க அறிவு மூலமா அதை அணுகி அதோட நீங்க என்ன கொஞ்சம் பெற்றா நீங்க முடிவு பண்ணலாம், அதை மாற்றி அமைக்கலாம். நீங்க சொன்னது அறிவு, ஒருத்தர் ஒரு முடிவு, அறிவுங்கிறதெல்லாம் ஒரு முடிவுகள் தான். முடிவுகளை நம்ம வந்து மாற்றிக்கிட்டே கூட இருக்கலாம். அதனால நம்ம வந்து ஒரு திறந்த மனசோட நம்ம அணுகணுங்கிறது தான் முக்கியம் ஒழிய, இதுல வந்து என்னன்னா அந்த அறிவும் உணர்ச்சியும் தான் முரண்படக்கூடாது. இதை சரி பண்ணணும் அது சரி பண்ணணும்னு சொல்லி மரம். நீங்க அறிவை வந்து ஒருத்தர் சொன்ன கருத்து சரியில்லைன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் அதை நல்லா டெவலப் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிடலாம். முரண்படுறதுல தப்பு இல்லை, அது ஆரோக்கியமான முரண்பாடா இருக்கணும். அவ்வளவு சும்மா தேவைக்கு இல்லாதபடி முரண்பட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சொல்றது நீ சொல்லிட்டியா அப்ப தப்பு தான் சொல்லிடக்கூடாது. அதனால அது உண்மையான வந்து என்னன்னா உண்மையான ஆரோக்கியமான அறிவோட ஆரோக்கியமான முரண்பாடுன்னு சொன்னா முரண்பாடு தான் நல்லது. அதுதான் வந்து அறிவுங்கிறதே ஆய்வுனாலே முரண்பாடு தான். நமக்கு நாமளே முரண்படுறதா, நம்ம ஏற்ற கருத்தெல்லாம் அப்படியே ஏற்றுக்கிட்டு ஆமா நீ சொன்னா சரியா தான் இருக்குன்னு சொல்லி சொன்னா அது சரியில்லை. நம்ம யார் சொன்னாலும் அதை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்து அதை சரி பண்ணி அது இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறது தான் அந்த முரண்பாடு கூட அவசியமானது தான். ஆனால் அறிவுக்கு அறிவு முரண்படுறதுல தப்பு கிடையாது. நான் ஒருவனை துன்புறுத்துகிறேன் என்றால் அவனுடைய கர்ம வினைப்படி அவன் என்னால் துன்பத்திற்கு உட்பட்டானா, அல்லது நான் எனது ஆகாமியத்தை தவறாக பயன்படுத்தி அவனை துன்புறுத்தினேனா? வேதாந்தத்தின்படி நான் ஆன்மஸ்வரூபம் என்பதை அறிவதால் எனக்கு ஏற்படும் மாற்றம் என்ன? அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து நம்முடைய செயல்னு பார்க்கும் பொழுது நம்முடைய செயலை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். நாம வந்து கரெக்டா பண்றோமான்னு சொல்லி சொன்னா நீங்க சரியா பண்றது மட்டும்தான் உங்களுக்கு இதா இருக்கு. நீங்க இன்னொருத்தரை துன்பம் படுத்துறீங்கன்னு சொல்லி சொன்னா அது உங்களை பொறுத்தளவுல தப்புன்னு சொன்னா அது தப்பு தான். அது அவருடைய கர்மவினைப்படி அவருக்கு வருதா நம்முடைய கர்மாவால வருதான்னு எல்லாம் நம்ம எல்லாம் கணக்கு பண்ணணும். நம்மளை பொறுத்தவரை நம்ம எப்படி நடக்கணுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவருடைய கர்மவினைப்படி அவருக்கு துன்பம் வருதான்னு சொல்லி நாம வந்து யார் யாருக்கெல்லாம் கர்மவினைப்படி துன்பம் வர்றதுன்னு சொல்லி அவரை போய் நான் அடிப்பேன்னு சொல்லி போய் அடிக்கிற வேலை நமக்கு கிடையாது. அதனால நாம நம்ம கர்மா இப்ப நம்ம வந்து எதை கரெக்டா பண்ணணுமோ அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால கர்மவினையை செயல்படுத்துற பொறுப்பு யாருக்கும் கொடுக்கல. அதனால நாம நம்ம கர்மாவை ஒழுங்கா பண்றதுதான் நம்ம பொறுப்பு. அப்புறம் நான் ரெண்டாவது கேள்வி வந்து நம்ம